அடுத்த அமர்வு தொடங்குகிறது. தாயுமொழி நீ எனக்கு சிறுகதைகள். தலைமை திருக்குறள் இரா முருகன் அவர்கள், மாநில தமிழ்ச்சங்கம் பாளையங்கோட்டை அவர்கள், நூலாசிரியர் திருமதி பிரியா பிரபு நெல்லை நகரம், திறனாய்வாளர் தமிழ்ச்செம்மல் திருமதி பாலசரஸ்வதி அவர்கள். மூவரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். தலைமை ஏற்கிற ஐயா திருக்குறள் இரா முருகன் அவர்கள் இப்போது தலைமையுரை ஆற்ற வருகை தருகின்றார்கள்.
நன்றி நன்றி. நல்லது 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 நல்லது. திறனாய்வு திருவிழாவினுடைய இரண்டாவது அமர்வு தொடங்கி இருக்கிறது. உங்களுடைய பேராதரவோடு பாப்பாக்குடியார் எடுத்திருக்கிற ஒரு புது முயற்சிக்கு நாமெல்லாம் ஊக்கமளிக்கிற வகையிலே இந்த நிகழ்விலே நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய சிறப்பாக நமக்கெல்லாம் முன்னோடியாக விளங்குகிற மரியாதைக்கு போற்றுதலுக்குரிய ஐயா வண்ணதாசன் ஐயா அவர்கள், தளவாய் ஐயா அவர்கள், மரிய சூசை ஐயா அவர்கள் வராததனாலே அவர்களுடைய மகன் இங்கே இருந்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு நேரடியாக நிகழ்வுக்கு வருவதுதான் பொருத்தம் என்ற காரணத்தினாலே, ஏனென்றால் இங்கே இட்டிருக்கிற கட்டளையே சரியான நேரத்திற்கு நிகழ்வுகள் தொடங்கப்பட்டு சரியாக முடிக்க வேண்டும் என்ற கட்டளையின் காரணமாகத்தான் நான் காலையிலே மாநில தமிழ்ச் சங்கத்திலே ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டு அதை முடித்துவிட்டு நான் ஊர்தியிலே வந்த வேகம் இதுவரைக்கும் நான் வந்ததில்லை. என்ன ஆனாலும் சரிதான், அந்த கட்டளைக்குரிய நேரத்திலே அந்த இடத்திற்கு போய் சேர்ந்து விட வேண்டும் என்று தலைக்கு வைத்துக் கொள்வோமே ஹெல்மெட்டு, அதை கூட எடுக்கலை, மறந்துட்டேன். யாரும் போலீஸ்காரன் பிடிப்பான அந்த பயமெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. எவன் கையாக காட்டினாலும் சரிதான், இங்கே 10:30 மணிக்கு வந்து விழுந்துடணும். அந்த உணர்வோடு நான் இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் என்ற செய்தியை உங்களுக்கு முன்னோட்ட செய்தியாக கூறிக்கொண்டு, இதிலே ஒரு சிறப்பை என்னால் சொல்ல வேண்டியது இருக்கிறது. முந்தைய அமர்வுக்கு தலைமை வகித்த மரியாதைக்குரிய முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவர்களும் பேருந்திலை நடத்துனராக பணியாற்றியவர். நானும் பேருந்திலை நடத்துனராக பணியாற்றியவன் தான்.
எங்களுக்கெல்லாம் இந்த பெருமை எப்படி கிடைத்தது என்றால், கல்வியின் அதை துணை கொண்டதன் காரணமாக, உங்களை போன்ற பெரியவர்களோடு எங்களுக்கு இணக்கம் இருந்த காரணத்தினாலே இந்த பெருமைக்குரியவர்களாக உங்கள் முன்னாலே எங்களுக்கு அமர்ந்திருக்கிற பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இன்றைய நூல் பாயும் மொழி நீ எனக்கு என்ற சிறுகதை நம்மளுடைய எண்ண அலைகளை, மனதிலே தோன்றுகிற செய்திகளை பிறரிடத்திலே சொல்லுவதற்காக அமைக்கப்படுவதுதான் கட்டுரைகள், கதைகள், நெடுந்தொடர்கள் இவைகளெல்லாம். அதிலே ஒரு வகைதான் சிறுகதைகள். மற்றவைகளையெல்லாம் தொடங்கி அதனுடைய முடிவு என்ன ஆகும் என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு காலங்கள் பலவாகும். சில தொடர்கதைக்கு முடிவே தெரியல, நம்ம முடிஞ்சிருவோம், அது வரைக்கும் தொடர்கதை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் சுருக்கமாகவும் தெளிவாகவும் தொடக்கம் முதல் அதனுடைய முடிவையும் தெரிந்து ஒரு மன நிறைவு கொள்கிற நிலையிலே சிறுகதைகள் இருக்கிறது என்ற முன்னோட்ட செய்தியோடு இந்த சிறுகதையை மரியாதைக்குரிய திருமதி பிரியா பிரபு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா பிரபு அவர்களுடைய துணைவியார் அவர்களுடைய நூலை நான் ஒரு முறை வாசித்திருக்கிறேன். அது எப்போன்னு அவங்களுக்கே தெரியாது. அவர்கள் அதே மாதிரி திறனாய்வு செய்து பேசியதையும் நான் கேட்டிருக்கிறேன். பாளையங்கோட்டையிலே ஒரு நிகழ்வு அந்த போலீஸ் ஸ்டேஷன் மாடியில், அதில் நான் கேட்டிருக்கிறேன் திறனாய்வை. அவர்களுக்கு முதலிலே மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு இங்கே திறனாய்வு செய்ய வந்திருக்கிற மரியாதைக்குரிய தமிழ்ச்செம்மல் திருமதி பாலசரஸ்வதி. எல்லாருக்கும் சரஸ்வதி நாக்கில் இருந்தால் தான் இந்த ஓட்டம் ஓட முடியும். அப்படி தன்னுடைய பெயரிலேயே சரஸ்வதியை தாங்கி வருகை தந்திருக்கிறவர்கள் இன்று திறனாய்வு செய்ய இருக்கிறார்கள். அவர்களை திறனாய்வு செய்து நம்மளுடைய இதயங்களுக்கு இந்த சிறுகதையினுடைய சிறப்புகளை எடுத்து தர வேண்டும் என்ற வேண்டுகோளோடு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரியா ஐயா?
தொடர்ந்து இந்த நூலை திறனாய்வு செய்வதற்காக தமிழ்ச்செம்மல் திருநெல்வேலி மாவட்டத்தில் முதல் முதலாக தமிழ்ச்செம்மல் பெற்ற பெருமைக்குரியவர், சிறந்த எழுத்தாளர், கவிஞர், தமிழ்நாடு முழுக்க சிறப்பான பணி செய்தவர்கள், வெளிநாடுகளெல்லாம் சென்று பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்திய பெருமைக்குரிய எழுத்தாளர், சிந்தனையாளர், கவிஞர் நம்முடைய தமிழ்ச்செம்மல் திருமதி பாலசரஸ்வதி அவர்கள் இப்போது திறனாய்வு செய்ய வருகை தருகின்றார்கள்.
திருச்சிற்றம்பலம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. தாயே தமிழே வணக்கம். மிக அருமையான இந்த திறனாய்வு திருவிழாவை ஊர்கூடி தேர் இழுப்பதைப் போல இந்த நிகழ்வை திருநெல்வேலி மாவட்டத்திலே, அதாவது நெல்லை நகரத்திலே நடத்துவது என்பது மிக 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 மகிழ்ச்சியை தரக்கூடிய இந்த ஒரு செய்தி. ஆதலால் முதலில் நான் வந்த உடனே குத்து விளக்கு ஏற்ற வேண்டும் என்று அழைத்தார்கள். அப்பொழுதே என்னுடைய மனதிலே தோன்றியது, முதலில் ஒரு வாழ்த்துடன் தொடங்குவோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாது மோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதோறும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் பெருமான் மங்கள வாழ்த்து பாடலாக இதை பாடி, இன்று இங்கே தொடங்கப்பட்ட இந்த திறனாய்வு விழாவானது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
தாள் எது இருந்தாம்மா?
வேணுமா?
தாள் தவிர வேற எந்த தாள் இருந்தா சரி பேச.
இல்லை, தொடர வேண்டும். அதற்கு மிக சிறப்பாக இந்த பாப்பா குடியார் இவ்வளவு செயலை செய்து கொண்டு இருக்கிறாரே, அவரை ஏற்கனவே தெரியும், ஆனால் இத்தனை செயல்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதனை நான் இங்கு வந்த பிறகுதான் அறிந்து கொண்டேன். அதில் இன்று எல்லோரையும் பார்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி. பல இடங்களிலிருந்து, அதாவது ஒரு பாடல் சொல்லும், பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் இடைபட கோத்து பெரிய அணிகலன்களை செய்தாலும் கூட அவை ஒரு இடத்தில் பிறந்ததை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இங்கு வந்த பிறகு பார்த்த அத்தனை கலைஞர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் எவ்வளவு பேர் பாருங்க. பெரிய பள்ளிக்கூடத்தை நிறுவக்கூடியவர்கள், தமிழ்ச்செம்மல்கள் மட்டுமல்ல, இந்த நூலுக்கு நமக்கு விளக்க உரை கொடுத்திருக்கக்கூடிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஐயா அவர்களை நான் முதல் முதலில் வணங்குகின்றேன்.
மிக சிறப்பான நூல். அதாவது திறனாய்வு என்றால் முதல்லையே கனவு சுப்பிரமணிய ஐயா சொல்லிட்டாங்க, கரெக்டாக நீங்கள் இத்தனை நிமிஷத்துக்குள்ளே என்ன செய்தரணும், முடிச்சிடணும் அப்படின்னு. அதனால் நான் நேரடியாக நூலுக்குள் வருகிறேன். வாசகர்களுக்கு விளக்கும் ஒரு இலக்கிய ஆய்வு முறை நாம் ஏன் செய்கிறோம் அப்படின்னா, நாங்களெல்லாம் புத்தகம் எழுதும் பொழுது என்னுடைய புத்தகம் சிங்கப்பூர் லைப்ரரியில் கூட இடம்பெற்று இருக்கிறது. நான் அடுத்த முறை போகும்போது பார்த்தா நிறைய பேர் படித்து பிஞ்சு பிஞ்சு போய் இருக்கும். ஆனால் படைப்பாளர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும், படைப்புகள் பெருக வேண்டும். இன்று நிலைமை குறைந்து விட்டது. பிறந்த குழந்தை கையிலும் கைபேசி, பல்லு போன தாத்தா பாட்டி கையிலையும் கைபேசி, நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் படைப்பாளர்கள் மிக குறைந்து விட்டார்கள், வாசிப்பவர்களும் மிக குறைந்து விட்டார்கள். அறிஞர் அண்ணா சொன்னாரா, அவருடைய அறுவை சிகிச்சைக்கு இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழித்து போடுங்க, நான் அந்த புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு வாரேன். அப்படி இருந்த இந்த காலம், அம்பேத்கர் முழுக்க முழுக்க நூலகத்துக்கு பக்கம்தான் வீடு எடுத்து ராத்திரி நூலகர் பூட்டிட்டு போகிறது வரைக்கும் இருப்பார். ஆனால் இன்னைக்கு பாருங்கள், எல்லாரும் கைபேசியில் தான் நம்முடைய உலகத்தை கழித்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு திறனாய்வு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி பாயும் ஒளி நீ எனக்கு பேரை பாருங்க, ஒளி அருமையாக அம்மையார் எழுதியிருக்காங்க. பிரியா பிரபு அவர்கள் இங்கே தொகுத்து நம் நிகழ்ச்சியை தந்து கொண்டு இருக்கின்றார்கள். சிறப்பான இந்த நூல் நேர்த்தியா, சீர்த்தியா, உண்மையா, நேர்மையான கருத்துக்களை, அறக்கருத்துக்களை, அறக்கருத்து மட்டுமல்ல அன்பு நூல். ஐயா அவர்களும் அதைத்தான் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். பாரதி சொல்லுவான், தவம் என்பது என்ன தெரியுமா? இப்போ தான் 3 நாட்களுக்கு முன்னால் உலக தவ நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. தவம்னா என்னதுன்னு தெரியுமா? அன்பே தவம், வேற எதுவும் இல்லை. இந்த நூல் அத்தனை கதைகளையும் படிக்கும் பொழுது எனக்கே ஒரு, இந்த அம்மையார் நான் பார்த்ததில்லை, தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டேன், நீங்கள் என்னம்மா செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? நான் பள்ளி ஆசிரியை என்று. தமிழாசிரியரும் அல்ல. நான் முழுக்க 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 என்னையே தமிழில் மாட்டிக்கொண்டவள். பல முதலில் பேச்சாளராக தான் இருந்தேன், அப்புறம் கவிஞர், எழுத்தாளர் என்று பல நிலையில் மாறுபட்ட கோணத்தில் இருக்கக்கூடியவளுக்கு இன்று திறனாய்வு நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்திருந்தார்கள். சிறந்த கருத்துக்கள் பாராட்ட உதவுகிறது. சிறந்த இலக்கிய ஆளுமையை இந்த புத்தகத்தினுள்ளே நாம் பார்க்கலாம்.
இந்த திறனாய்வு திருவிழா எதற்கு நடத்துகிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த புத்தகத்தை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும். மிக சிகரமாக உள்ளே இருக்கும் கருத்துக்கள் மிக மிக சிறப்பான சிறுகதைகளை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். படிக்க படிக்க இனிக்கிறது. எதை போல? கம்பனுடைய விருத்தம் போல. கம்பராமாயணத்தை படித்தா நமக்கு எப்படி தெரியும்? அவன் கேட்பான், யாரப்பா பார்த்தேன்னு கேட்கறதுக்கு உடனே சொல்லுவான் அனுமன், விற்பெருந்தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். இப்பிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பனும் பெயரதொன்றும் களிநடம்புரிய கண்டேன். இப்படி படித்தா அந்த விருத்தத்தை படிக்க படிக்க நமக்கு எப்படி ஒரு உள் உணர்வு ஏற்படுமோ அதுபோல அம்மையாருடைய இந்த சிறுகதைகளை படிக்கும் பொழுது நமக்கு ஒரு விறுவிறுப்பை கொடுக்கிறது. இது சிகரமாக திகழ்கிறது. அது மட்டுமல்ல, இவர்களுடைய இயற்கை வருணனை சாண்டில்யன், எழுத்தாளர் சாண்டில்யனுடைய புத்தகத்தை படித்தால் தெரியும். அத்தனையிலையும் முதல்ல வர்ணனையவே அப்படி கொண்டுட்டே போயிருப்பார். அம்மையார் எழுதும் பொழுது அந்த அன்பே தவம்னு சொல்கிறதை போல அந்த வருணனை மிக சிறப்பாக அந்த வர்ணனையை கொண்டே சென்றிருப்பார்கள். திறனாய்வு செய்யும் பொழுது அதை பற்றி பேசுதல், இந்த இலக்கியத்தை பற்றி பேசுதல், என்னது அது உள்ளுக்கு இருக்குது, அதனுடைய சிறப்பு என்ன, அதில் உவமைகள் கையாளப்படுகின்றனவா, பெரியவர்களுடைய சொற்கள் அங்கே எடுத்தாளப்படுகிறதுவா, பழமொழிகள் அங்கே இருக்கிறதா என்பதனை பற்றி தெளிவாக விளக்க வேண்டும் என்பது திறனாய்வினுடைய ஒரு ஒழுங்குமுறை. அதாவது மேடைக்கு ஒரு நாகரிகம் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதை போல இவர்கள் ஒரு கதையிலே குறிப்பிட்டு இருக்கிறார்கள். நல்ல மருதாணி அரைச்சி அதை கையில் பூசிட்டு வந்தால் அந்த மனம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதுபோல மனம் இருந்தது என்று அங்கே அந்த நிகழ்ச்சியை நமக்கு அவர்கள் குறிப்பிட்டு தருகிறார்கள். அதைவிட தொழிலாளி முதலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் கடுமையானவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் என்ன செய்கிறார்களாம், வீட்டில் வேலை செய்கிற அம்மாவுக்கு அப்படியே ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்காங்க. அதை பார்த்த உடனே ஆச்சரியப்படுறா, எப்படிம்மா உனக்கு அப்படின்னு கேட்டால், இன்று உன்னுடைய பிறந்த நாள், நீ வச்சிருந்த சீட்டை பார்த்தேன், அந்த சீட்டில் உனக்கு பிறந்த நாளுன்னு இருந்தது, நீ கண்ணாடிக்காக போய் பரிசோதனை செய்து வந்திருக்கிறாய், உன்னிடம் காசு இல்லாத காரணத்தால் கண்ணாடியை வாங்கவில்லை, ஆதலால் நான் என்ன செய்தேன், இந்த கண்ணாடியை உனக்கு பரிசாக கொடுக்கிறேன். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் அது ஞாலத்தின் மானப்பெரி. ரொம்ப அதில் ஐயா சொன்ன மாதிரி ஐயா திருக்குறளை விளக்கிறது மாதிரி எல்லா இடமும் போய் போய் விளக்கிட்டே இருக்கிறதே மாதிரி ஒவ்வொரு கவிதையுமே எனக்கு காலத்தை குறிச்சிருக்காங்க. அதனால் ஒவ்வொன்றும் சிறப்பான செயல்களை எல்லாம் நமக்கு அது எடுத்து தந்து கொண்டே இருக்கின்றது. உள்ளடக்கம். இந்த வாழ்க்கை என்பது வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. எப்படியும் வாழலாம் அப்படின்னு இருக்காம அன்பான வாழ்க்கையை கொண்டு போங்கள், அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்பதனை பற்றி இவரது கதை உலகம் கருணை மிகுந்த காதல் அப்படின்னு கொண்டு வராங்க. இறைவன் ஒருத்தனுக்கு தான் கருணை பெருங்கடல். அவன் தான் நமக்கு எப்போ என்ன வேணுமோ தந்துக்கிட்டே இருப்பான். இங்கே இவர்களுடைய கதையில் கருணை மிகுந்த அந்த காதல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. புதுமண தம்பதியருக்குத்தான் இந்த காலத்தில் என்ன தனி குடித்தனம் வைப்பாங்க. சிலப்பதிகாரத்தில் ஆனாலும் சரி, காரைக்கால் அம்மையாரை பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா எல்லாரும் கொண்டு போய் முதல்ல அவங்கள தனி குடித்தனம் வைத்தார்கள்னு நம்ம படிக்கிறோம். இவங்க தனி குடித்தனம் வச்சாங்க. இவங்க கதையில் யாரை வச்சுருக்காங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கதையினுடைய போக்கு புதுமை பித்தனுடைய ஒரு நாள் கழிந்தது. அதில் ஒரு பாயை போட்டிருப்பார், ஒரு தனியாக ஒரு மனுஷன் இருப்பான். எப்படி அந்த வறுமை கோட்டை விளக்கி இருப்பார். ஏறக்குறைய இவங்களுடைய கதையிலையும் அந்த வறுமை நிலையை விளக்கி அந்த அப்பா அம்மாவுக்கு, நம்ம கதையை சொன்னால் நேர காலத்தின் அருமை கருதி நான் சுருக்கமாக வந்துடுறேன். கடைசியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மருமகள் மகனுக்கும் தெரியாமல் வீட்டு மாடியிலேயே தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு தனி குடித்தனம் வைக்கிறார்கள். இது எங்கேயாவது பார்க்க முடியுமா? நடக்கிற நிகழ்ச்சியா? இன்னைக்கு பார்த்தா யார் வீட்லையாவது வீட்டின் பெயர் அன்னை இல்லம், அம்மா அப்பா இருப்பதோ அனாதை இல்லம்ங்கிற கதையில் இருக்கும் பொழுது இவர்களுடைய கதை இல்லை, இவர்களுடைய உள் உணர்வு, அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. இப்படியெல்லாம் செய்யணும். மறந்து கூட இவர்கள் தவறு செய்வார்களா? முடியவே முடியாது. இந்த அன்பு பாதையை அப்படியே இழுத்து கொண்டு சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உண்மையிலேயும் உண்மை. அதில் தான் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் குறிஞ்சி மலர் படிச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த இயற்கை, அதாவது அனுபூதியை அப்படி எவ்வளோ கந்தர மற்ற பாடல்களை எல்லாம் முருகனை பற்றி நம்ம படிச்சுட்டே இருப்போம். ஆனாலும் அந்த கந்தர் அனுபூதியை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே என்ன தெரியும், சும்மா இரு சொல் அறையென்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. அவர் என்ன சொல்கிற, வேற ஒன்றுமே செய்யாத, சும்மா இரி, ஒன்றுமே நீ செய்யாண்டா, முருகான்னு சொல்லு, ஒன்றுமே சொல்ல வேண்டாம். அதை போல் அவர்களுடைய அனுபூதியை மிக தெளிவாக, தெள்ள தெளிவாக விளக்கி தந்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தினுடைய இலக்கியா பதிப்பகம், இலக்கியா பதிப்பகத்தினுடைய நிறுவனர் தான் என்னுடைய முதல் நூலுக்கும் வாழ்த்துறை எழுதி கொடுத்தாங்க, சாவை சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். மிக அருமையான பதிப்பு. உள்ளுக்கு எந்த இடத்துலையும், எந்த இடம் இந்த கணினி உலகத்தில் பார்த்தா ஒரு இடத்துல இல்லைன்னா ஒரு இடத்துல தவறு இருக்கும், எந்த இடத்துல கூட ஒரு எழுத்து பிழையும் கிடையாது. மிக சிறப்பான அமைப்பு. ஆனால் ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு கேட்டால், என்ன மாதிரி இருக்கிற ஆளுகளுக்கு, எனக்கு 80 வயசு கழிஞ்சிட்டு நீங்கள் பாப்பியா என்னம்மா இப்படியா உட்காந்துருக்கீங்களா அப்படின்னு, படிக்கிறதுக்கு கொஞ்சம் எழுத்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் எல்லாருக்கும் படிக்க வசதியாக இருக்கும். மற்றபடி ஒன்றுமில்லை. இந்த புத்தகங்கள் கல்லூரிகளிலே பாடமாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்றைய வாழ்க்கை முறையில் எப்படி மனிதன் அறநிலையில் தன்னுடைய அன்பு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை வருங்கால சந்ததியினர் இதனை உணர வேண்டும். அனைவருக்கும் இந்த நூல் சென்று சேர வேண்டும் என்று சொல்லி அத்தனை கதைகளும் சிகரங்களாக திகழ்கின்றன. அம்மையாரை நான் ஒரு சிகரமாக இங்கே பார்க்கக்கூடிய சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பலவினைகள் பார்க்கும் வண்ணம் சித்தமலம் தெளிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனென அருளியவார் யார் பெறுவாரச்சோ என்று மணிவாசகர் கூறியதைப் போல இந்த திறனாய்வு திருவிழாவில் என்னையும் இங்கே அழைத்து திறனாய்வு செய்வதற்கு அழைத்த அருமை சகோதரர் கணபதி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் அத்துணை பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவு நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து நூலாசிரியர் பிரியா பிரபு அவர்கள் இப்போது ஏற்புரை வழங்க வருகை தருகின்றார்கள். நிகழ்ச்சி முழுக்க குறிப்பெடுத்துக்கிடுங்க. 10 திறனாய்வாளரில் எந்த திறனாய்வு சிறப்பு அப்படிங்கிறது நீங்கள் கடைசியில் ஓட்டு போடணும். கடைசி வரைக்கும் 10 நிகழ்ச்சியிலும் இருந்தவங்க 10 பேரை செலக்ட் பண்ணி மேயர் அவருடைய திருக்கரத்தினால ஒரு சிறப்பு பரிசு இருக்குது.
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அனைவருக்கும் இனிய வணக்கம். இது ஒரு அருமையான நிகழ்வு, நல்லதொரு நிகழ்வு, புதுமையான நிகழ்வாகவும் எனக்கு தோன்றியது. இந்த திறனாய்வு எப்பொழுதாவது மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வாரத்திற்கு ஒரு முறையோ நடக்கின்ற இந்த நிகழ்வுதனை இன்றைக்கு முழுதுமாக இன்றைய நாள் முழுதிலும் ஒரு 10 புத்தகங்களை தேர்ந்தெடுத்து அதற்கான ஆய்வு களமாக இன்று செயல்பட்டு வருகிற ஒரு அற்புதமான திருநாளாக இன்று இருக்கிறது. இதில் கூடுதல் மகிழ்ச்சியாக என்னுடைய புத்தகத்தையும் தேர்வு செய்த கலை பதிப்பகத்தின் உரிமையாளர் செல்வமணி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் அதில் அணிந்துரை எழுதி தந்த வண்ணதாசன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள், நிறைய நல்ல விஷயங்களையே அதில் கோடிட்டு காட்டியிருப்பார்கள். அதில் நான் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு வார்த்தையில் சொல்லியிருப்பேன். இந்த சிறு முகிலையும் பெருமழையாய் பாவித்து எனக்கு அணிந்துரை எழுதி தந்து சிறப்பித்திருக்கிறீர்கள் என்று. அதுபோல அவ்வளவு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த பாக்கியம் எனக்கு ஐயாவினுடைய அணிந்துரை கிடைத்தது என்பது. அதுபோல இன்றைக்கு ஆய்வு செய்த அம்மா அவர்களும் இதை முழுமையாக வாசித்து அதை அனுபவித்து உணர்ந்து பேசியது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அது இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு. இந்த நல்ல நாளில் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் எனக்கு மனம் நிறைந்த மகிழ்ச்சியும் நன்றியும். நன்றி.
நூலாசிரியருக்கும் திறனாய்வாளருக்கும் இப்போது சிறப்பு செய்யப்படுகின்றது. சிறப்பு செய்வதற்கு கவிதாயினி தங்கலதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். தலைமையேற்றிருக்கிற முனைவர் திருக்குறள் இரா முருகன் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்து திறனாய்வாளர் பால சரஸ்வதி அவர்களுக்கு இப்போது பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அடுத்து நூலாசிரியர் திருமதி பிரியா பிரபு, சேசு பிரபு அவருடைய துணைவியார் பிரியா பிரபு. பிரபு போய் பக்கத்தில் நின்றுடுங்க, நிற்கார்ல, பணிவாக நிற்கார்ல. இதிலிருந்து தெரிஞ்சுக்கிடலாம் துணைவியார் பக்கத்தில் நிற்காருங்குது. ஆ திருமுருகன் எடுக்காப்புலன்னாச்சு, இருந்தாலும் அவள் பக்கத்திலிருந்து எடுக்காப்புல. நன்றி.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.